D G film company Magnus productions Sabari Sanghamitra Soumya Anbumani தயாரிப்பில் எஸ் பி சக்திவேல் இயக்கத்தில் குணாநிதி நடிக்கும் அலங்கு டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
என்னுடைய அஃபிஷியல் பொசிஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னை பார்த்து இவர் தமிழனா அப்படின்னு கேட்குறாரு. யாருடைய தாய்மொழி என்ன, யாரு எந்த ஊர்லேருந்து வந்தாங்கன்னு கேட்கறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கு? சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறாரு. இல்லை, இந்த சட்டையை போட்டுக்கிட்டு நீதிமன்றத்தை நாடி கண்டிப்பாக அவர் பேசின பேச்சுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல உறுதியாக இருக்கேன். இவருக்கு எப்படி சொல்லலாம்னா, மைக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துல எல்லாம் எலி. என் குழந்தைங்களை ஆபாசமா சித்தரிச்ச போட்டோ இருக்கு, மூணு பசங்களை. இன்னைக்கும் நீங்க அதனாலதான் நெக்ஸ்ட் தளத்துல இருந்து வெளியில வந்தேன். எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்றாரு. அவங்க வாழ்றதே அவருடைய கட்சி அலுவலகத்துல தான். எப்படி சம்பந்தம் இல்லாம இருக்கும்? மைக்கை பிடிச்சா எதை வேணாலும் பேசக்கூடாது, ஒரு நாகரிகம் இருக்கணும். இவர்கிட்ட மட்டும் எனக்கு என்ன பிரச்சனை? தனிப்பட்ட பகையா? ஒண்ணுமே கிடையாது. இவரும் இவர் கட்சி ஆட்களும் பண்ணது தப்பு. ஓய்வு பெற்ற பிறகு பாத்துக்கிறேங்கிறாரு. என்ன பண்ணிடுவாரு? முப்பது வருஷத்துல ரிட்டையர் ஆயிருவீங்கல்ல. இது பகிரங்கமா பத்திரிகை முன்னாடி அவர் கேட்கிறாரு, மிரட்டுறாரு தானே. அதனாலதான் நீதி.
நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கும் திருச்சி சரக DIG வருண்குமாருக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளது. சமீபத்தில் காவல்துறை மாநாட்டில் கூட நாம் தமிழர் கட்சியை பற்றி வருண்குமார் பேசியிருந்தார். இது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு இடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அதேபோல் கடந்த மாதம் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு எதிராக DIG வருண்குமார் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். அந்த வழக்கில் அரசியல் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சீமான் என்னையும் எனது குடும்பத்தினரையும் பல்வேறு பேட்டிகள், பொதுக்கூட்டங்கள் மற்றும் சமூக வலைத்தளங்களில் அவதூறாக பேசி வருகிறார். இதனால் நான் உள்பட எனது குடும்பத்தினர் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளோம். இதுபோன்ற அவதூறு தகவல்களை பேசி வரும் சீமான் இரண்டு கோடி ரூபாய் நஷ்ட ஈடாக தர வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவை பரிசீலனை செய்த நீதிமன்றம் வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளலாம் என உத்தரவிட்டது. இந்த நிலையில் நேற்று நடந்த வழக்கு விசாரணையில் நேரில் ஆஜரான வருண்குமார் நாம் தமிழர் கட்சியினருக்கு எதிராக வாக்குமூலம் அளித்தார். அதனை நீதிபதி பாலாஜி முழுமையாக பதிவு செய்து கொண்ட இந்த வழக்கை வரும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வருண்குமார், இவரை எப்படி சொல்ல வேண்டும் என்றால் மைக் முன்னாடி புலி, மற்ற இடத்தில் எலி. இந்த பிரச்சனைக்கு நடுவில் சீமான் என்னை தனியாக சந்தித்து மன்னிப்பு கேட்பதாக தொழிலதிபர் ஒருவர் மூலமாக தூதுவிட்டார்.
யாருக்கும் தெரியாமல் டிண்ட் போட்ட காரில் வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்பதாக கூறினார். நான் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. அதில் எனக்கு உடன்பாடும் இல்லை. பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க தயாராக இருந்தால் அதை நீதிமன்றத்தில் தெரிவிக்கட்டும். என் மீது பொதுவெளியில் பெரிய குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். ஜாதி ரீதியாக செயல்படுகிறார். பிறப்பு வெறுப்பு இப்படியெல்லாம் பேசுகிறார். அவரது கட்சியினர் என்னுடைய வீட்டில் இருக்கும் பெண்களை போட்டோ மார்பிங் செய்திருக்கிறார்கள். இப்பவும் இன்டர்நெட்டில் அந்த புகைப்படங்கள் இருக்கிறது. அதுக்காக தான் எக்ஸ் தளத்திலிருந்து வெளியே வந்தேன். நாம் தமிழர் கட்சியினர் என் குழந்தைகளுக்கு மிரட்டல் விடுத்திருக்காங்க. என் மனைவி புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளராக இருக்கிறார். எங்களுக்கே இந்த நிலை என்றால் எங்களுக்கு கீழ் இருக்கும் காவலர்களின் நிலை என்ன? சீமானுக்கு எதிராக அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும். நான் சாதாரண குடும்பத்தில் இருந்து இந்த பொறுப்புக்கு வந்துள்ளேன். எனது தாத்தா ராமநாதபுரம் திருச்சியை சேர்ந்தவர்கள். குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி. என்னை பார்த்து இவர் தமிழனா, இவர் தாய்மொழி தமிழா என கேட்கிறார். யாருடைய தாய்மொழி என்ன என கேட்பதற்கு இவர் யார்? சீமானின் பேச்சுக்கு நிச்சயம் தண்டனை வாங்கி தருவேன். என்னை மிரட்டி பார்க்க முடியாது. அதற்கான ஆள் நான் இல்லை என்று பரபரப்பாக பேசியிருக்கிறார். அண்மையில் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்ற வருண்குமார் சீமானுக்கு எதிராக மேற்கொண்ட இந்த செயல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என்ன பார்த்து இவர் தமிழனா, இவர் தாய், இவர் தாய்மொழி தமிழா அப்படின்னு கேட்கிறாரு. யாருடைய தாய்மொழி என்ன, யாரு எந்த ஊர்ல இருந்து வந்தாங்கன்னு கேட்கறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கு? சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்குறாரு. இந்த சட்டைக்காக நான் தவம் கடந்திருக்கேன், எத்தனையோ ஆண்டுகள் படிச்சிருக்கேன், உயிரை விட்டு படிச்சிருக்கேன். முப்பத்தி ஆறு மணி நேரம் கூட படிக்கிற சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்கு. குரூப்பா உட்காந்து படிப்போம். யூபிஎஸ்சி பல அதிகாரிகள் இருக்காங்க, செயினா படிப்போம். ஒரு ரூம்ல உட்காந்து தொடர்ச்சியா படிச்சுக்கிட்டே இருப்போம், லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு தவம் கடந்து வாங்கின பதவி சாதாரணமாக சட்டையை கழட்டி வச்சுட்டு வாங்க அப்படிங்கிறார். இல்ல, இந்த சட்டையை போட்டுக்கிட்டு நீதிமன்றத்தை நாடி கண்டிப்பா அவர் பேசின பேச்சுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுன்றதுல உறுதியா இருக்கேன். இந்த பல பழைய காலத்துல ஒரு படம் வந்திருக்கும், நான் சின்ன பையனா இருக்கும்போது பார்த்துருக்கேன், வீட்டுல எலி வெளியில புலி அப்படின்னு. இவருக்கு எப்படி சொல்லலாம்னா, மைக்கு முன்னாடி புலி, மற்ற இடத்துல எல்லாம் எலி. என்ன காரணத்தினால சொல்றேன்னா, ஒரு தொழிலதிபர் மூலமா இந்த பிரச்சனைக்கு நடுவுல வார்த்தை அனுப்பி விடுறாரு. நான் தனிப்பட்ட கார்ல, டின்ட்டு போட்ட கிளாஸ் போட்ட கார்ல நான் வரேன், நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு. நான் அதை ஒத்துக்கலை, எனக்கு உடன்பாடு இல்லை, நான் சொல்லிட்டேன் வேண்டாம், பொதுவெளியில இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க, சாதி ரீதியாக செயல்படுறாரு, பிறப்பு வெறுப்பு, என்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களை எல்லாம் போட்டோகிராஃப் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கிறார், என் குழந்தைங்களுக்கு கொலை மிரட்டல் விட்டுருக்குறாங்க அவங்க கட்சிக்காரங்க.
அப்போ பொதுவெளியில வந்து சொல்ல சொல்லுங்க, மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம். ஏன்னா அவர் கட்சிக்காரங்க இல்லைன்னு சொல்றாரு. சரி, ஒரு அரசியல் கட்சி தலைவர், முதிர்ச்சி உள்ள அரசியல் கட்சி தலைவர், ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அந்த பெண்ணுடைய போட்டோவை மார்பிங் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் நீங்க போய் இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா அந்த போட்டோ இருக்கு. என் குழந்தைங்களை ஆபாசமா சித்தரிச்ச போட்டோ இருக்கு, மூணு பசங்களை. இன்னைக்கும் நீங்க, அதனாலதான் நெக்ஸ்ட் தளத்துல இருந்து வெளியில வந்தேன். ஒரு கட்சி தலைவர் அந்த முதிர்ச்சியோட கண்டிக்க வேண்டியது தானே? எந்த பொண்ணை பத்தி பேசினாலும் எந்த பெண்ணை பத்தி அவதூறு பரப்புனாலும் தப்புன்னு சொல்ல வேண்டியது தானே? எங்களை பத்தி எழுதுனாங்க, உங்களை பத்தி எழுதுனா பொறுத்து போங்க. இது என்ன மாதிரி ஒரு மனநிலை உள்ள ஒரு ஆள் அவர்? ஒரு காவல் கண்காணிப்பாளர், இத்தனை லட்சம் பேர் மக்கள் உள்ள ஒரு மாவட்டத்துக்கான காவல் கண்காணிப்பாளர், அவங்களோட போட்டோவை இன்னமும் டெலீட் பண்ணல. சரி, என் கட்சிக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு. கைது செய்யப்பட்ட நபர்கள் அவருடைய அலுவலகத்தின் தலைமையிடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. பெயில் போட்டது யாரு? அவங்க தான், கட்சியை சேர்ந்த வக்கீல்கள் தான் பெயில் போட்டாங்க. சாட்டை அப்படின்னு ஒரு சேனல் நடத்துறாரு, சாட்டை துரைமுருகன். இவங்க எல்லாத்தையும் நேர்காணல் நடத்துறாரு. எனக்கும் அவங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்றாரு. அவங்க வாழ்றதே அவருடைய கட்சி அலுவலகத்துல தான். எப்படி சம்பந்தம் இல்லாம இருக்கும்? வெளிநாட்டுல வாழ்ற அவர் சொல்ற ஃபேக் ஐடி, அதை அதை கூட அவரால் ஒழுங்கா சொல்ல முடியல. ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்ணி யாருடைய தூண்டுதல்ல இந்த ஃபேக் ஐடி? ஒரு வெளிநாட்டுல வாழ்ற ஒரு மனிதர் சம்பந்தம் இல்லாம திருச்சிராப்பள்ளியில கனடால இருக்கிற ஒரு மனிதர், சிங்கப்பூர்ல இருக்கிற ஒரு மனிதர், அவருக்கும் திருச்சிராப்பள்ளி எஸ்பி வருண்குமாருக்கும் என்ன பிரச்சனை? யாரோ தூண்டுதல்ல அங்கிருந்து எழுதுறாங்க. அது பின்னாடி யார் இருக்கா? யாருக்கு என் மேல அந்த கோபம்? யாருக்கு என் மேல அந்த மோட்டிவ்? அதனாலதான் நான் இவரை பகிரங்கமா குற்றச்சாட்டு சொல்றேன். இவருடைய தூண்டுதலின் பேர்ல தான் நடக்கணும். அதுக்கான எவிடன்ஸ் எல்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி திருச்சி மாநகர காவல்துறையிடம் கொடுத்துருக்குறோம். இதன் மூலமா என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, மைக்கை பிடிச்சா எதை வேணாலும் பேசக்கூடாது. ஒரு நாகரிகம் இருக்கணும். ஒரு ஒரு பெண் அதிகாரி ஒரு பெண்ணை பத்தியே இப்படி அவதூறு பரப்பலான் இவங்க கட்சிக்காரங்க மேல மட்டும் பெண்கள் அவதூறா பேசின மாதிரி எத்தனை வழக்குகள் தமிழ்நாட்டுல பதிவாயிருக்குன்னு கணக்கெடுத்து பாருங்க. சோ இவங்க இதையே ஒரு வேலையா வச்சுட்டு இருக்காங்க. எவ்வளவோ கட்சிகள் இருக்கு. நான் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா, திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரா, இப்ப திருச்சியில பல பதவிகள் இருந்திருக்கேன். பல கட்சி தலைவர்களோட பேசியிருக்கேன். முக்கியமான பந்தோபஸ்துக்கு எல்லாத்துக்கும் போயிருக்கேன். திருவண்ணாமலை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, எவ்வளவோ கட்சி நபர்கள் கிட்ட பேசியிருக்கேன். என்னுடைய தன்மையை பத்தி விசாரிச்சு பாருங்க. இவர்கிட்ட மட்டும் எனக்கு என்ன பிரச்சனை? தனிப்பட்ட பகையா? ஒண்ணுமே கிடையாது. இவரும் இவர் கட்சி ஆட்களும் பண்ணது தப்பு.
யாரோ ஒருத்தர் போட்டுட்டாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு கட்சி தலைவர் கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். பெண்களுக்கு அகேன்ஸ்டா அப்படி பதிவிட்டது தப்பு, அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். நான் எடுத்த நடவடிக்கைக்கு என் மனைவியும் என் பிள்ளைகளும் என்ன செய்தார்கள்? என் பெற்றோர்கள் என்ன செய்தார்கள்? அவங்களுக்கு தாய் தாய்மொழி தமிழா? அவங்க எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க? சட்டையை கழட்டி வச்சுட்டு வர சொல்லுங்க. ஓய்வு பெற்ற பிறகு பாத்துக்கிறேங்கிறாரு. என்ன பண்ணிடுவாரு? ஓய்வு பெற்ற பிறகு முப்பது வருஷத்துல ரிட்டையர் ஆயிருவீங்கல்ல, இது பகிரங்கமா பத்திரிகை முன்னாடி அவர் கேட்கிறாரு, மிரட்டுறாரு தானே. அதனாலதான் நீதிமன்றத்துல அனைத்தையும் பதிவு செய்துள்ளேன். இன்னும் கூடுதலாக நிறைய அவதூறு பரப்பியிருக்கிறாரு. ஜாதி ரீதியாக எனக்கு எங்கேயுமே இந்த பேர் இருந்ததில்லை.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.